வாழ்க்கையில நம்முடன் எல்லா விஷயங்களும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அல்லது பொருட்களை, விஷயங்களை, மனிதர்களை சேகரிப்பது தான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கு. வாழ்க்கையினாலே சேகரிக்கிறது அப்படின்னு ஆயிடுச்சு. நம்ம குழந்தை காலத்துல பொம்மைகளை சேகரிக்க தொடங்கி, படிக்கும்போது அறிவை சேகரிக்க தொடங்கி, வேலைக்கு போகும்போது பணத்தை சேகரிக்க தொடங்கி, நம்முடைய மரணம் வரை நாம் சேகரித்துக் கொண்டே இருக்கிறோம். மனிதன் ஒரு சேகரிப்பு கிடங்காயிடுச்சு. தகவல்களுடைய அறிவினுடைய சேமிப்பு கிடங்கு தான் மனிதன் அப்படின்னு ஆயிடுச்சு. இப்படி சாகும் வரை, நம்முடைய மரணம் தருவாய் வரை சேகரித்துக் கொண்டே இருக்கும் நாம் இவற்றையெல்லாம் என்ன செய்வது என்பது நமக்கு தெரியாததால் நாம் அதை விடுறதும் இல்லை. ஏன்னா அது வரைக்கும் நாம் அதை பயன்படுத்துறதும் இல்லை. வாழ்க்கையில சேகரித்த எல்லாவற்றையும் நாம் பயன்படுத்தாததால், அதை அனுபவிக்காததால், அதை விடும்போது நமக்கு வலிக்குது. அதனால பொருட்களை மனிதன் மரணத்தின் போதும் விடுவதில்லை. காரணம், அவன் அதை அனுபவிக்கவில்லை. அந்த அனுபவத்தை அவன் பெறாததால் பொருட்களை பிரியும் போது அந்த மனிதனுக்கு வலிக்கிறது. இதைத்தான் நம்ம மரண வலின்னு சொல்றோம். பொருட்களாலான இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது ஏற்படும் வலி. எந்த மனிதன் வாழும் போது பொருட்களோடு வாழ்கிறானோ அந்த மனிதனை மரணம் வலி இல்லாமல் பிரிக்காது. பொருட்களோடு பிணைந்து வாழும் மனிதன் இறுதியில் அந்த பொருட்களால் அடையும் இன்பத்தை விட மரணத்தினால் அந்த பொருட்களின் பிரிவால் ஏற்படும் வலிதான் அதிகம். இப்படி வாழும்போது சேகரித்து அனுபவிக்க முடியாத இந்த மனிதன் மரணத்தின் போது அந்த வலியை ஏற்றுக்கொண்டு அந்த பொருட்களை விட்டு செல்கிறான். இப்போது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சேகரித்த அந்த பொருளை இழந்து விட்டோமே என்ற மனநிலையில் என்ற மனநிலையில் அந்த மனிதனுடைய ஜீவன் பிரிகிறது, இந்த உலகத்தை விட்டு செல்கிறது. அப்படி பொருட்கள் மனிதனை கைவிட்டு விடுகிறது, மனிதர்கள் அந்த மனிதனை கைவிட்டு விடுகிறார்கள், இந்த உலகம் அந்த மனிதனை கைவிட்டு விடுகிறது. இறுதியில் மயானத்தில் கொண்டு போய் அந்த மனிதனை வைத்துவிட்டு இந்த பொருட்களும் உறவுகளும் மனிதர்களும் சென்று விடுகிறார்கள். அந்த மனிதன் கட்டாயமாக கைவிடப்படுகிறான். வாழும்போது எவையெல்லாம் தன்னுடையது, தனக்கு சொந்தமானது, தன்னுடனேயே இருக்க போவது என்று கருதி கொண்டிருந்தானோ அந்த விஷயங்கள் எல்லாம் மரணத்தின் போது தங்களுடைய உண்மை முகத்தை காட்டுகின்றன. மனிதன், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தினுடைய உண்மை முகத்தை கண்டு வெறுத்து தான் ஏமாந்து விட்டோம் என்ற விரக்தியில் இந்த உலகை விட்டு செல்கிறான்.